Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியான முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பொது பட்ஜெட் வந்து நேற்று பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான முழு டீட்டெயில்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எது எதுக்கெல்லாம் வந்து அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க, ஸோ யார் யாருக்கெல்லாம் புதிய இலவசங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதலாக பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஒன்று செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒரு குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஆறு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு கிராமப்புறத்தில் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலவச ஒய்ஃபை, அதாவது சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய அஞ்சு மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ஆயிரம் இடங்களில் இலவச ஒய்ஃபை வந்து மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஒரு ஆயிரம் திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பேர் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நேற்று வந்து இதை அறிவிக்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ புகழ்பெற்ற பழம்பெரும் தமிழ் நூல்களை மின்பதிப்பாக மாற்றம் செய்ய இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. ஸோ பல்வேறு மாநிலங்களில் தொல்லியல் ஆய்வு மேற்கொள்ளவும் ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பழங்குடி மக்களின் மொழிவளம் மற்றும் ஒளி வடிவங்களை பாதுகாக்க இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. கீழடியில் திறந்தவெளி அரங்கம் அமைக்க பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நவீன கால மரபியல் தொழில்நுட்பம் கொண்ட தமிழர்களின் மரபு, இடம்பெயர்வு பண்பாடு ஆகியவற்றை கண்டறிய மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரம் மணிமேகலையை இருபத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்ய இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு குக்கிராமங்களில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள ஐயாயிரம் நீர்நிலைகளை புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பயனர்கள் பயன்பெறும் வகையில் மூணாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற ஊரக பகுதியினர் வளர்ச்சிக்கு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. அதுக்கடுத்ததாக நகர்ப்புற உள்ளாட்சி சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாலாயிரத்தி நானூற்றம்பது கிலோமீட்டர் சாலைகள் சீரமைக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வடசென்னை பகுதியில் வளர்ச்சி திட்டத்திற்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. சென்னை அருகே பூந்தமல்லி பகுதியில் அதிநவீன திரைப்பட நகரம் அமைக்கும் பணிக்கு ரூ ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் நீர்நிலைகளை பாதுகாக்க வங்கக்கடலில் கலக்கும் அடையாற்றை மீட்டெடுக்க அரசு தனியார் பங்களிப்போடு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
காலை உணவு திட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பத்தி ஐயாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிரந்தர வெள்ள தடுப்பு பணிகளை நீர்வளத்துறை சார்பில் முன்னூற்றம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கோடம்பாக்கம் பூந்தமல்லி இடையில் மெட்ரோ ரயில் சேவை திட்டத்திற்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. உயர்கல்வித்துறைக்கு ரூ எட்டாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரையில் ஏற்கனவே உள்ள வசதிகளை மேம்படுத்த ரூ நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் ரூ நூற்றி இருபது கோடி செலவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக விளையாட்டுத்துறைக்கு நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கோவையில் இருபது லட்சம் சதுரடி பரப்பளவில் ஆயிரத்தி நூறு கோடி செலவில் புதிய தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜவுளித்துறை மேம்பாட்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பதினாறு இடங்களில் புறவழிச்சாலைகள் அமைக்க அறுநூற்றி அறுபத்தைந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடல்சார் வளங்களை பாதுகாக்க ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழாயிரம் தேயிலை சிறு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் இளைஞர்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீத மானியத்துடன் பத்து லட்சம் வரையிலான கடன் வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரம் மாணவர்களுக்கு யூபிஎஸ்சி தேர்வுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டத்தில் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நேற்று வெளியான பட்ஜெட்டோட முக்கியமான அறிவிப்பு எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.